அனைவருக்கும் வணக்கம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கின் மேல் நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும் என்று பாரதியின் கூற்றுக்கிணங்க பல தடைகளை தகர்த்து கொண்டு முதலாம் ஆண்டு விழாவில் வெற்றி காணும் சிரா இலக்கியக் கழகம், சிரா இலக்கிய கழகத்தின் வெற்றிக்கு காரணமாக திகழும் உறுப்பினர்களுக்கும் கொடையாளர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது கட் பண்ணிட்டீங்கல்ல? அப்படியே தான் அப்படியே போட்டு கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். ஏதோ டவுன் ஆச்சு, வெளிச்சம் கம்மியாக போச்சு. அப்படியே போட்டால் அது கண்டினியூ ஆச்சு. அது கட்டே.
காலம் கருதி சுருக்கமாக நிதி அறிக்கையை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். முதல் நிகழ்வு பெண்ணே பேசு. வரவுகள் 60,000, செலவுகள் 40,239, மீதம் தொகை 19,761. இரண்டாம் நிகழ்வு எழுத்தாளர் ஜனனி அந்தோணிராஜ் அவர்களின் தொடக்கம் நூல் வெளியீடு. ஸ்பான்சர் மேஜர் டோனர் சீனிவாசன் அவர்கள். மூன்றாம் நிகழ்வு வார்பட்டு சுகுமாரி அவர்களின் நூல் வெளியீடு. செலவுகள் 1,340, மீதம் தொகை 18,421. நான்காம் நிகழ்வு கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன் அவர்களின் இதயம் பிம்பங்கள் நூல் வெளியீடு. நான்காம் நிகழ்வு கவிமலர் 1 நானும் என் கவிதைகளும். செலவுகள் 2,140, மீதம் தொகை 16,281. ஆறாம் நிகழ்வு மலைக்கோட்டை எழுத்தாளர்கள் நூல் வெளியீடு. செலவுகள் 4,280, மீதம் தொகை 12,001. ஏழாம் நிகழ்வு கவிமலர் 2 நானும் என் கவிதைகளும். செலவுகள் 2,110, மீதம் தொகை 9,891. உறுப்பினர்கள் சந்தா தொகை 21,800, கையிருப்பு தொகை 31,691. எட்டாம் நிகழ்வு தியாகநாயகர் விழா மற்றும் தியாகத்தேன் நூல் வெளியீடு. கையிருப்பு தொகை 31,691, வரவுகள் 18,190, மொத்தம் 50,191. செலவுகள் 19,875, மீதம் தொகை 30,316. ஒன்பதாம் நிகழ்வு ஆசிரியர் தின பாரதியார் நினைவு தினம் மற்றும் சிறப்பு பட்டிமன்றம். கையிருப்பு தொகை 30,316, செலவுகள் 4,711, மீதம் தொகை 25,603. பத்தாம் நிகழ்வு 3 பெண் எழுத்தாளர்களின் நூல் வெளியீடு. கையிருப்பு தொகை 30,316, செலவுகள் 3,000, மீதம் தொகை 22,063.
11ஆம் நிகழ்வு, திருச்சி ஆளுமை விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு பாராட்டு விழா. கையிருப்பு தொகை 22,063, வரவுகள் 9,550, செலவுகள் 17,340, மீதம் தொகை 14,273. அப்துல் ரசாக் அவர்களின் சார்பாக அவர்களின் நண்பர்கள் சிரா இலக்கிய கழகத்திற்கு நிதி வழங்கியது 7,880, கையிருப்பு தொகை 22,153. 12ஆம் நிகழ்வு, குழந்தைகள் தினம் விழா. கையிருப்பு தொகை 22,153, வரவுகள் 31,100, செலவுகள் 41,061, மீதம் தொகை 9,967, கையிருப்பு தொகை 12,186. இதுவரை நடைபெற்ற ஓராண்டு நிகழ்ச்சிகளுக்கு கொடையளித்து வந்து எழுத்தாளர் அம்மா கேத்ரின் ஆரோக்கியசாமி அவர்கள், மேஜர் டோனர் சீனிவாசன் அவர்கள், கவிஞர் ப. ஸ்ரீராம் அவர்கள், கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன் அவர்கள், அரிமா முகமது சஃபி அவர்கள், தமிழாசிரியர் செசிலி அவர்கள், சௌமா ராஜரத்தினம் அவர்கள், மருத்துவர் எழுத்தாளர் அலிம் அவர்கள் மற்றும் புரவலர்கள் கவிஞர் நொச்சியம் சண்முகநாதன் அவர்கள், முனைவர் சு. சேலாபதி அவர்கள், கவிஞர் வி. கோவிந்தசாமி அவர்கள், கவிஞர் வல்லநாடன் இல. கணேசன் அவர்கள், கவிஞர் ரத்திகா அவர்கள், கவிஞர் தனலட்சுமி பாஸ்கரன் அவர்கள், கப்பல் கவிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். உங்கள் அனைவருக்கும் சிரா இலக்கியக் கழகம் சார்பாக மகிழ்வுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.